hi friends, இதுதான் வந்து நெத்திலி ஊறுகாய்.
Hi friends, welcome to my channel. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெத்திலி மீனில் வந்து ஊறுகாய் போட போகிறோம். இது எப்படி போடுறது அப்படின்னு வந்து நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு கடாயில் கடாய் வச்சுக்கணும். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம கடுகு போடணும். கடுகு போட்டதுக்கப்புறம் கடுகு சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம இஞ்சி இஞ்சி ஃபஸ்ட்டு சேர்க்கணும்.
நெக்ஸ்ட் ஒன் வந்து வெள்ளைப்பூடு போடணும்.
இஞ்சி சின்னமாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இஞ்சி சேர்த்துட்டு இஞ்சி நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறு நல்லா வதங்கணும்.
வெள்ளைப்பூடு நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
நல்லா வந்தோன்னே நம்மளுக்கு தெரியும் அது வதங்கினதுக்கப்புறம்.
இப்படி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டு நெக்ஸ்ட் ஒன் வந்து இஞ்சி போடணும்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன்று வந்து என்ன போடணும் அப்படின்னா இஞ்சி போடணும். வெள்ளைப்பூடு போட்டதுக்கப்புறம் இஞ்சி போடணும். இஞ்சியும் நல்லா வந்து வறுக்கணும். என் இதில் வந்து ஒரு தண்ணி வந்து ஒரு ஒரு சொட்டளவு கூட வந்து சேர்க்கவே கூடாது.
நெக்ஸ்ட் ஒன் வந்து கருவேப்பிலை.
அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணணும்.
இதுதான் ஒரிஜினல் நல்லெண்ணெய். ஒரிஜினலாக இருந்தால் மட்டும்தான் இப்படி முறை முறையாக வரும்.
அதுக்கப்புறம் ஒரிஜினல் நல்லெண்ணெயாக இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி முறை முறையாக வரும். ஆனால் நல்லெண்ணெயில் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நாலு காஞ்ச மிளகா.
நீங்கள் நல்லெண்ணெயிலே போடுங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு நாலு மிளகா பிச்சு போட்டு நல்லா அதையும் வந்து வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நல்லா இப்படி வதங்கினதுக்கப்புறம் இந்த முறையெல்லாம் அடங்கிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கடுகு பொடி, வெந்தயம், கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் மூணையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு அனதர் ஒன்று வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா வ வதக்கணும்.
ஸோ அதை வந்து நம்ம இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம்.
வதக்கிட்டு
மிளகாத்தூள், புளி ஆல்ரெடி ஒரு எலுமிச்சை அளவு வந்து வெந்நீர் தண்ணியில் போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்.
பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு,
அது இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா வெந்தய பொடி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும்.
கடுகு பொடி ரெண்டு ஸ்பூனு,
அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும். அப்புறம் வந்து கடுகை லேசாக வறுத்து அதை பொடி பண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும்.
வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூன்
சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இது வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்கணும்.
போட்டு நல்லா வதக்கணும்.
நம்ம உரப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் ஹெவியாக உரப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு உரப்பு கம்மியாக போதும் அப்படின்னா கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
வந்து ஒரு ஒரு ஸ்பூன்
அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா வந்து இது நல்லா வதங்கணும்.
நல்லா கிளறி விடணும்.
வதங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்தது தான் நம்ம வந்து புளி தண்ணி சேர்க்கணும். புளியில் வந்து நல்லா வெந்நீர் தண்ணியில் தான் இது பண்ணிவிட்டு சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு சொட்டு கூட தண்ணி விடக்கூடாதாமா.
அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாமல்.
ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எலுமிச்சை அளவு வந்து புளி வந்து இது பண்ணி மிக்ஸ் பண்ணி இதில் வந்து சேர்க்கணும்.
உப்பு தேவையான அளவு வந்து உப்பு தேவையான அளவு வந்து போடணும்.
சேர்த்ததுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். மீன் வந்து ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு ரெண்டு கிலோக்குள்ளே இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி வந்து பொரிச்சு வச்சிருக்க நெத்திலி மீனை இதில் போடணும்.
பொரிச்சா கொஞ்சமாயிரும். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது கூட நிறையா வாங்கிக்கணும்.
போட்டு நல்லா கிளறணும்.
இந்த நெத்திலி மீன் எப்படி பொரிக்கணும் அப்படின்னா, மீனை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அந்த பொரித்து எடுத்து வச்சது தான் இந்த இந்த இதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் வந்து வினிகர் வந்து ஊற்றணும். கடைசியாக ஊற்றிட்டு இறக்குனா ஊறுகாய் வந்து ரொம்ப சுவையாக அருமையாகவும் இருக்கும். நெத்திலி மீன் ஊறுகாய் ரெடி.